யானை தின்ற கவளம் போல அப்படிங்கிற சொற்றொடரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது தமிழில் ஒரு உவமையாக பயன்படுத்துவாள். உவமைனா என்னது? ஒரு விஷயத்தோடு இன்னொரு விஷயத்தை கம்பேர் பண்ணி பேசுகிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது உவமைன்னு பேர். யானைக்கு பழங்காலத்தில் கோவில்களெல்லாம் சோற்று கவளம்னு கொடுப்பா. இன்றைக்கும் யானைகளை பராமரிக்கிற இடத்துல இது கொடுக்குற வழக்கம் உண்டு. சோற்று கவளம்னா என்ன? அரிசியை சாதம் பண்ணுறோம் இல்லையா, நிறைய அரிசியை வேக வச்சு சாதம் மாதிரி பண்ணி அதில் பச்சை காய்கறிகள், பச்சை புல், வாழைத்தண்டு, கிழங்கு, வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு பெரிய உருண்டையாக பிடிப்பா. அந்த உருண்டை அந்த யானையோட வாயில் சுலபமாக உள்ளே போகிற அளவுக்கு சைஸில் இருக்கும். அதை தான் சோத்து கவளம்னு சொல்லுவாள். இங்கிலீஷில் rice ballனு சொல்லுவாள். ஒரு யானை தினமும் பல டசன் சோத்து கவளங்களை சாப்பிடுமா. ஒரு டசன்னா எவ்வளவு? 12. அப்போ பல டசன்னா அது எவ்வளோ சாப்பிடும் பார்த்துக்கோங்க. யானை உடம்பு பெருசு இல்லையா, நல்லா சாப்பிடும் நிறையா. அந்த யானை அந்த சோத்து கவளங்கள்லாம் சாப்பிடும்போது அதுலேருந்து சின்ன சின்ன துளிகள் கீழே விழுந்து செதறுமா. ஆனால் யானை அதை பற்றி கவலையே படாதான். ஆனால் பல்லாயிரக்கணக்கான எறும்புகளுக்கு அந்த கீழே விழுந்த செதறி விழுந்த அந்த சாப்பாடெல்லாம் உணவாகுமா, பெரிய விருந்தாகுமா அவளுக்கு. ரொம்ப சந்தோஷமாக அவள்லாம் அங்கே சாப்பிடுவாளாம் எறும்புகள்லாம். இப்போது செல்லப்பா தாத்தாங்கிறவர் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு வாழைப்பழ மண்டியில் நின்றுட்டு இருந்தேன். அங்கே ஒரு பெரிய லாரியில் நிறைய வாழைப்பழத்தார்கள் வந்து அந்த கடையில் வந்து அதெல்லாம் இறக்கி உள்ளுக்குள்ளே அடுக்கின்னு இருந்தா. அந்த வாழைப்பழத்தார்லேருந்து நிறைய பழங்கள் கீழே செதறி விழுந்தது. அந்த செதறி விழுந்த பழங்களெல்லாம் அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்த கூலி தொழிலாளிங்க வேகமாக வந்து அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றத பார்த்தேன். கிட்டத்தட்ட 40 பழங்களுக்கு மேலே சாப்பிட்ருப்பாவா எல்லாருமா சேர்ந்து. ஒரு பழம் அங்கே 15 ரூபான்னு விற்கிறா. அப்போ 40 பழங்கள்னு சொல்லும்போது 600 ரூபாய்க்கு மேலே அந்த கடை முதலாளிக்கு நஷ்டமாயிடுதே அப்படின்ட்டு என் மனசு கணக்கு போட்டுது. கொஞ்ச நாள் கழித்து அந்த முதலாளி வேலையை முடித்து கொஞ்சம் ஓஞ்சி உக்காந்தார். நான் அவர்கிட்ட போய், எப்படி எல்லாரையும் பழங்களை எடுக்க விட்டு உங்களுக்கு நஷ்டத்தை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டேன்.
அவர் அதை ஒரு பெரிய விஷயமாகவே நினைக்காம, அவங்களாலாம் பணம் கொடுத்து பழம் வாங்கி சாப்பிட முடியாது, சாப்பிட்டுட்டு போகட்டும், 1-2 தார் விற்கிற இடத்துலையே அதுக்கு மேலே நான் லாபம் எடுத்துருவேன், அதனால் பரவாயில்லை அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே எனக்கு யானை தின்ற கவளம் போலங்கிற உவமை தான் தொடர்பாச்சு. எப்படி கீழே விழுந்த கவளத்துளிகளை ஒரு பொருட்டாக எடுத்துக்காம அதை பல எறும்புகளுக்கு யானை உணவாக விடுறதோ அது மாதிரி கீழே விழுந்த பழங்களை பற்றி அவர் கவலைப்படாமல் இருந்தது எனக்கு அவர் யானையை மாதிரி தெரிஞ்சார் எனக்கு. தாத்தா சொன்ன இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கவளம் தின்ற யானை எப்படி எறும்புகளுக்கு அத்தனை சிதறி போன உணவை சாப்பிட விடுறதோ அது மாதிரி மனுஷாலையும் நல்ல உள்ளம் கொண்டவா இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? இன்றைக்கும் திருவானைக்காவல், குருவாயூர் இந்த கோவில்களுக்கெல்லாம் போனேன்னா அந்த யானைகள்லாம் கவளம் தின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். புரிஞ்சுதா? யானை தின்ற கவளம் போலங்கிற உவமை உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சுதா? இப்போ அந்த தாத்தா சொன்ன கதை மூலமாக இது நல்லா நமக்கு புரிஞ்சுட்டு பார்த்தேளா?